நிலையான நடைமுறைகளுடன் உங்கள் ஹோம்ஸ்டே வியாபாரம். நமது பூமி மிகவும் அழகான விலைமதிப்பற்ற இடம். ஆனால் நமது நவீன வாழ்வு அதனை பாதிக்கிறது. மனிதனின் அடிப்படை தேவையான சுற்றுலா பயணம் இப்போது பூமிக்கு ஒரு பிரச்சனையாக மாறி வருகிறது. சூழலுக்கு உகந்த ஹோம்ஸ்டே வியாபாரங்கள் இதற்கான தீர்வை வழங்குகின்றன. பயணிகள் தங்குவதற்கான தங்குமிடத்தை வழங்குவது மட்டுமல்லாமல் பொறுப்புள்ள பயணிகளுக்கு இது ஒரு நல்ல புகலிடமாகவும் உள்ளது. இந்த ஹோம்ஸ்டேக்கள் இயற்கையை மனதில் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன. அவர்கள் உள்ளூர் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். இது கழிவுகளை குறைக்கிறது மற்றும் தண்ணீரை சேமிக்கிறது. இவை அனைத்தும் இணைந்ததாகவே சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஹோம்ஸ்டே வியாபாரம் உருவாக்கியுள்ளது. இங்கு தங்குவது சுற்றுலா பயணிகள் உள்ளூர் கலாச்சாரம் மற்றும் மரபுகளில் தங்களை ஆழமாக மூழ்கடித்து நிலையான தன்மைசார் தங்குமிடத்தை அனுபவிக்க அனுமதிக்கிறது. விருந்தினர்கள் சுற்றுச்சூழலுடனும் அவர்களை சுற்றியுள்ள மக்களுடனும் தொடர்பு கொள்கிறார்கள். இந்த இணைப்பை வளர்ப்பது விருந்தினர்கள் தாங்கள் செல்லும் இடங்களையும் அவர்கள் சந்திக்கும் நபர்களையும் பாராட்டவும் பாதுகாக்கவும் ஊக்குவிக்கிறது. அவர்கள் சுற்றுச்சூழல் மற்றும் உள்ளூர் மரபுகளை மதிக்கிறார்கள். இதுவே நிலையான பயணத்தின் சாராம்சம். சுற்றுச்சூழல் மற்றும் உள்ளூர் சமூகங்கள் மீதான நமது எதிர்மறையான தாக்கத்தை குறைத்து நாங்கள் செல்லும் இடங்களில் வணிகங்கள், சமூகங்கள், பழக்க வழக்கங்கள் மற்றும் உள்ளூர் இயற்கை மற்றும் கலாச்சார பாரம்பரியத்துக்கு சாதகமான பங்களிப்பை வழங்குவதாகும். இது நமது பூமியை எதிர்கால சந்ததியினருக்கு காப்பாற்றுவதாகும். சுற்றுலாசார் வியாபாரம் லாபகரமானதாகவும் நிலையானதாகவும் இருக்க முடியுமா? சூழலுக்கு உகந்த வியாபாரம் அது சாத்தியம் என்பதை நிரூபிக்கின்றது. அச்சுற்றுச்சூழல் வழங்கும் மரியாதை விருந்தினர்களை ஈர்க்கிறது என்பதை அவர்கள் காட்டுகின்றார்கள். பயணிகள் தனித்துவமான உண்மையான அனுபவங்களை நாடுகின்றனர். அவர்கள் அதற்காக பணம் செலுத்த தயாராக உள்ளனர். நிலைத்தன்மை செலவுகளை குறைக்கிறது. சோலார் பேனல் ஆற்றல்களை வழங்குகின்றன. மழைநீர் சேகரிப்பு நீரை சேமிக்கிறது. இது செயல்பாட்டு செலவுகளை குறைக்கிறது. உங்கள் ஹோம் ஸ்டேக்கள் வீட்டுத் தோட்டம், உள்ளூரில் கிடைக்கும் உணவு, உள்ளூர் கைவினைப் பொருட்கள், உள்ளூர் சுற்றுலா பயணங்கள் மற்றும் அனுபவங்கள் போன்ற செயற்பாடுகளை ஆதாரமாக கொண்ட உள்ளூர் சமூகங்களுக்கும் உதவுகிறது. இது போக்குவரத்து செலவுகளை குறைக்கிறது. இது புதிய மூலப்பொருட்களின் பயன்பாட்டை உறுதி செய்கிறது. முக்கியமாக இது ஒரு நீண்ட கால நோக்கமாகும். குறுகிய கால ஆதாயங்கள் எதிர்காலத்தில் தீங்கு விளைவிக்க கூடாது. நிலைத்தன்மை என்பது முதலீடாகும். அது நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் அடிப்படை ஒன்றினை உருவாக்குகிறது.
இது நற்பெயரை மேம்படுத்துகிறது. இது நீண்டகால லாபத்தை உறுதி செய்கிறது. இது லாபத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையில் சமநிலையை கண்டறிவதாகும். இது ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பொறுப்புக்கும் இடையிலான சமநிலையை கண்டறிவதாகும். சூழலுக்கு உகந்த ஹோம்ஸ்டே வியாபாரமானது கட்டிடங்களை பற்றியது மட்டுமல்ல, அவை வளமான கலாச்சார மற்றும் சுற்றுச்சூழல் பற்றிய கதைகளை முன்வைக்கின்றன. எனவே அவை வாழும் அருங்காட்சியகங்கள் போன்றவை. அவை தேசிய பாரம்பரியத்தை பாதுகாக்கின்றன. அவை பாரம்பரிய கட்டிடக்கலையை வெளிப்படுத்துகின்றன. அவை உள்ளூர் கைவினைப் பொருட்கள் மற்றும் பொருட்களை பயன்படுத்துகின்றன. இது பார்வையாளர்களுக்கு நம்பகத்தன்மையை அளிக்கிறது. அவர்கள் உள்ளூர் பழக்க வழக்கங்களை பற்றி அறிந்து கொள்கிறார்கள், பாரம்பரிய செயற்பாடுகளில் பங்கேற்கிறார்கள், அவர்கள் உள்ளூர் உணவை ரசிக்கிறார்கள், அவர்கள் தாம் இருக்கும் இடத்துடன் ஆழமாக இணைகிறார்கள். இவ்வாறான கலாச்சாரத்துடனான இணைப்பு அனைவருக்கும் நன்மை பயக்கும். இது எதிர்கால சந்ததியினருக்கான மரபுகளை பாதுகாக்கின்றது. இது உள்ளூர் மக்கள் பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்குகின்றது. இது கலாச்சாரங்களுக்கு இடையே புரிந்துணர்வை ஊக்குவிக்கிறது. ஒரு தங்குமிடத்திற்கு செல்லல் என்பதை விட இது ஒரு பயணம் என்பதை நமக்கு நினைவூட்டும். இது வெறும் கலாச்சாரங்களுடன் இணைவது பற்றியது. இது உலகத்தை பற்றி நமது அறிவையும் புரிதலையும் விரிவுபடுத்தும் புதிய அனுபவங்கள் மற்றும் யோசனைகளுக்கான வெளிப்பாடாகும். இது நமது உலகின் பன்முகத்தன்மையை பாராட்டுவதாகும். சூழலுக்கு உகந்த ஹோம்ஸ்டே வணிகங்கள் அவற்றின் சமூகங்களில் ஆழமான வேரூன்றியுள்ளன. அவை வேலை வாய்ப்புகளை வழங்குகின்றன, உள்ளூர் வணிகங்களுக்கு ஆதரவளிக்கின்றன மற்றும் பெண்கள் குறைந்த வருமானம் கொண்ட குழுக்களை வலுப்படுத்துகின்றன. லாபம் சமூகத்துக்குள்ளேயே சுழல்வதால் உள்ளூர் பொருளாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்துகிறது மற்றும் சமூகங்கள் தங்கள் இயற்கை மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாக்க அவர்களை வலுப்படுத்துகின்றது. இந்த முறை உரிமையாளர்கள் என்ற உணர்வை உருவாக்குகிறது. உள்ளூர்வாசிகள் இந்த வியாபாரங்களின் வெற்றிக்காக முதலீடு செய்துள்ளதுடன் தங்கள் கலாச்சாரம் மற்றும் விருந்தோம்பலை பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் கொள்கின்றனர். இந்த நிலையான சுற்றுலா வியாபாரம் சமூகங்களுக்கு உதவுகின்றன. சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற வலுவான சமூகங்கள் மற்றும் ஆரோக்கியமான சூழல் அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் ஒரு நல்ல சுழற்சியை உருவாக்குகிறது. சுற்றுலாத்துறையின் எதிர்காலம் பசுமையான சூழலாகும். சூழலுக்கு உகந்த ஹோம்ஸ்டேக்கள் இவற்றில் முக்கியமானவை. அவர்கள் நிலையான சுற்றுலா வியாபாரத்திற்கான ஒரு திட்டத்தை உருவாக்குவதுடன் லாபம் மற்றும் சுற்றுச்சூழலை இணக்கமாக கொண்டு செல்ல முடியும் என்பதை நிரூபிக்கின்றார்கள். வித்தியாசமாக பயணிக்கவும், உண்மையான அனுபவங்களை தேடவும், உள்ளூர் சமூகங்களுக்கு உதவவும், நமது சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் அவை நம்மை ஊக்குவிக்கின்றன. ஒவ்வொரு பயணமும் ஒரு தடத்தை பதிக்கின்றது. நாம் இலகுவாக இருப்பதை உறுதி செய்வோம்.
சுற்றுச்சூழலுக்கு உகந்த தீர்வுகளை நாங்கள் தேர்வு செய்வோம். நிலைத்தன்மைக்கு முன்னுரிமை அளிக்கும் வணிகங்களை ஆதரிப்போம். ஒரு நோக்கத்துடன் பயணிப்போம். நேர்மையான மரபை விட்டுச் செல்வோம். எதிர்கால சந்ததியினருக்காக நமது கிரகத்தின் பசுமை வாய்ந்த அழகை பாதுகாப்போம்.